நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாட்டு பற்றாளன் பத்திரிகை மற்றும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் உலக நுகர்வோர் தின விழாவில் நலிந்தோருக்கு நிவாரண உதவிகளும் மற்றும் கால் இழந்தவர்களுக்கு செயற்கைக்கால் வழங்கும் நிகழ்ச்சியும், மேலும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழாவாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் படந்தால் பகுதியில் ராஜேஸ்வரி மஹாலில் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து மணிக்கு தமிழ்தாய் வாழ்த்துடன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கியது. நிகழ்ச்சியை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய நிறுவனர் மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் தலைமையில் மாநில செயலாளர் ஜே எம் உசேன் மற்றும் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் மற்றும் மூத்த துணைத் தலைவர் குருசாமி, துணைத் தலைவர் எல் கோவிந்தராஜ், இணை செயலாளர் மாநில நிர்வாக ஆலோசகர் ஜெயச்சந்திரன், மாநில ஆலோசகர் சுப்பையா, மாநில ஆலோசகர் மணிக்கலையரசன், மாநில ஆலோசகர் வளர்மதி ஆகியோர் முன்னிலையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. அனைவருக்கும் காலை உணவுடன் மதியம் சைவ அசைவ உணவு வழங்கப்பட்டது. தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மற்றும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் அச்சாணியாக இருக்கும் அமைப்பின் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மற்றும் அனைத்து செய்தியாளர்களுக்கும் இந்த முப்பெரும் விழா இனிதே நடக்க பாடுபட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நமது அமைப்பின் சார்பாகவும் பத்திரிகையின் சார்பாகவும் நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். தமிழக அரசின் துவக்கப் பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையுள்ள குழந்தைகளுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் துவங்கப்பட்டது. அதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து தொடக்கப் பள்ளிகளில் இரண்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு குழந்தைகளும் பயன்பெறும் வகையில் கற்றல் திறன் மேம்பட காலை உணவு விரிவாக்க திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் புனித அன்னாள் தொடக்கப் பள்ளியில் முதல்வர் ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். சாத்தூர் பயணிகள் பேருந்து அபாய நிலை, அமரும் இருக்கை உடைந்து விழும் நிலை, கீழ்ப்பகுதி ஆங்காங்கே ஒட்டு போடப்பட்டுள்ளது, மேல் பகுதி உடைந்துள்ளது. மழை வந்தால் பயணிகள் நனைந்து கொண்டு பயணம் செய்யும் நிலை உள்ளது. இதை சரி செய்ய மக்கள் வேண்டுகோள். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் பேரூராட்சிகளின் உதவி இயக்குனர் உயர் திரு என் மணிகண்டன் அவர்கள் தலைமையில் காலாண்டு கூட்டம் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் பேரூராட்சிகள் சார்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
மேற்படி கூட்டத்தில் கோவை மாவட்டத்தில் அரசு பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாகிகள், தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் கலந்து கொண்டார். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் பருவமழை பரவலாக பெய்து வரும் காரணத்தினாலும், மேலும் அண்டை மாநிலமான கர்நாடகாவில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்துவதற்கு மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பதினோரு வழிகாட்டி நெறி நெறிமுறைகளை பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் வெளியிட்டு அதனை அனைத்து மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலகம் பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.